இதாங்க மல்லிப்பட்டினம் துறைமுகம். சில்லறையில் மீன் வாங்கணுமா, ஏலத்தில் மீன் வாங்கணுமா? கொடுவா மீன் இந்த மாதிரி சின்னதாக இருக்கிறதுலாம் வளர்ப்பு கொடுவா. இதெல்லாம் பெரிய கடல் கொடுவா. இதெல்லாம் ஒரிஜினல். இந்த போட்டெல்லாம் ஆழக்கடலில் போய் பெரிய பெரிய இறால், நண்டு, மீனெல்லாம் பிடிச்சிட்டு வர்றதுங்க. லைட் ஹவுஸ்லாம் இருக்குது. இந்த நம்ம மணவரா மல்லிப்பட்டினம் மணவரா அருகில் தான் ஆர்பாரம் இருக்குது. கடலிலிருந்து ரொம்ப தொலைவில் பாலம் இருக்குது. பாலத்தில் போய் கடலையும் பார்க்கலாம், மீனும் வாங்கலாம். இதெல்லாம் நடுக்கடலில் பிடிக்கக்கூடிய சிறிய படகுகள். இந்த படகுலையும் மீன் வரும். நம்ம புதுப்பட்டினம் டெல்டா பீச்சையும் மிக அருகில் தான் இருக்குது. இந்த சுற்றுலாத்தலமான டெல்டா பீச்சு மிக அருகில் தான் இருக்குது புதுப்பட்டினம். இதான் புதுப்பட்டினம் பள்ளிவாசல் தெரியுது பாருங்கள். இதாங்க தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மல்லிப்பட்டினம் ஹார்பரு. பல வகை மீன் வரும். இவர்கிட்ட ஃபிஷர்மேன் இவர்கிட்ட கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அந்த கிருஷ்ணா என் பேர் ஷேக் அப்துல்லா.
உங்கள் பேர்? அப்படியா? நீங்கள் ஹோல்சேல் வியாபாரியா?
ஹோல்சேலாக வியாபாரம் பண்ணுறோம். கொடுவா, வாவல்.
இப்போ இங்கே கொடுவா மீன்லாம் என்ன ரேட்டு போகுது?
கொடுவா வந்து கடலேருந்து வர்ற ஃப்ரெஷ் கொடுவா அறநூறுவா அறநூற்றி ரூபா போகுது. வளர்ப்பு கொடுவா நானூற்றி ஐம்பது ரூபா ஐநூறுரூவா போகுது.
ஆ, அப்படியா?
இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கலாம்.
கடல் கொடுவா தான் இங்கே பெரும்பாலும் பெரும் பெரும்பாலும் கடல் கொடுவா வாங்கினா நல்லது. கடல் கொடுவா இங்கே வரும் ஃப்ரெஷ்ஷாக.
மார்க்கெட்லாம் வந்து தொள்ளாயிரம் எட்டுநூறு ஆயிரம் அப்படி போகுது.
இங்கே நேரடியாக இங்கே பிடிச்சிட்டு வர்றதுனால அந்த ரேட்டு கொடுக்கலாம். அறநூறுவா, அறநூற்றி ரூபா அதிகபட்சம்.
நேரடியாக வர்றதுனால.
நேரடியாக வர்றதுனால, நிறையா பிடிச்சிட்டு வந்து கொடுக்கறதுனால
அப்போ இங்கே சீப்பாக வாங்குறாங்க, ஃப்ரெஷ்ஷாக வாங்குறாங்க, இங்கே நேரடியாக வந்துடணும்.
நேரடியாக வந்து கடற்கரைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
ஆ, இங்கேருந்து வாங்கிட்டு போய் விற்கிறவங்க கூடுதலான லாபம் வச்சு விற்கிறாங்க.
ஹார்பருக்கு வந்து வாங்கிக்கலாம். ஆமாம் ஆமாம், சீப்பாக கிடைக்கலாம்.
அப்போ நேரடியாக வந்து வாங்கினா சீப்பாக வாங்கணும்.
வாங்க.
மக்களே, ஃப்ரெஷ்ஷாக மீன் வாங்கணுமா, விலை மலிவாக வாங்கணுமா, நேரடியாக மல்லிப்பட்டினம், தஞ்சை மாவட்டத்தில் உள்ள பட்டுக்கோட்டை தாலுக்கா மல்லிப்பட்டினத்துக்கு வாங்க. இதாங்க கடல் கொழு கொடுவா. எப்போதுமே கடல் கொடுவா வந்து எடையும் அதிகமாக இருக்கும், தரமும் நல்லா இருக்கும். இவருடைய ஃபோன் நம்பரும் போட்டு போட்டு விட்றேன், கான்டாக்ட் பண்ணி வாங்கிடுங்க. மல்லிப்பட்டினம் ஹார்பரிலிருந்து உங்களுக்காக நான் Tamil indian.